தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில மாதங்களாகவே தமிழக அரசியல்ல aadhav Arjuna என்ற ஒரு நபரை பற்றி அதிகமாக ஊடகங்கள் பேசி வருகின்றன. அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டா அது வந்து ஹெட்லைன்ல வருது. அவர் வந்து ஏதாவது கருத்து சொன்னா அது எல்லா மீடியாவிலையும் தலைப்பு செய்தியில வருது. யார் இந்த aadhav Arjuna ரெட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து லாட்டரி வியாபாரம் செய்து கோடிக்கணக்கில் பணம் சுருட்டி வைத்திருக்கக்கூடிய இந்த லாட்டரி மார்டின் குடும்பத்தை சேர்ந்தவர். இந்த aadhav Arjuna திடீர்னு விடுதலை சிறுத்தை கட்சிக்குள்ள நுழைகிறார். விடுதலை சிறுத்தை கட்சியானது ஒரு மிகப்பெரிய மாநாடு ஒண்ணு நடத்துறாங்க. அந்த மாநாட்டிற்கு பண உதவி செய்கிறார் இந்த aadhav Arjuna. அதற்கு பிறகு இவரை கட்சிக்குள்ள சேர்த்துக்கிறாங்க. இவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி வந்து thirumavalavan கொடுக்கிறாரு. அதற்கு பிறகு இந்த விடுதலை சிறுத்தை கட்சியை முழுவதுமாக கையில் எடுத்துக்கொண்ட ஒரு நபர் போல அவர் பேச தொடங்கி விடுகிறார். திமுகவிற்கு எதிரான கருத்துக்களை அவருடைய சமூக வலைதள பக்கங்கள்ல போடுறாரு. அது மட்டும் இல்லாம எங்க தலைவர் வந்து ஏன் துணை முதலமைச்சர் ஆகல, அதாவது உதயநிதிலாம் திடீர்னு குறுக்கு வழியில வந்து சினிமா நடிகராக இருந்த உதயநிதி குறுக்கு வழியில வந்து துணை முதலமைச்சர் ஆகலாம், ஆனா எங்க thirumavalavan ஏன் துணை முதலமைச்சர் ஆகக்கூடாது அப்படின்னு பேசி திமுகவுக்கு எதிராக விடுதலை சிறுத்தை கட்சியை திசை திருப்பி கொண்டு சென்றார். இது வந்து விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு அவர் சொல்றது சரிதான், நம்ம தலைவரை ஏன் துணை முதலமைச்சர் ஆக்க முடியல, இவங்க ஏன் ஆக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு சிலர் கேள்வி கேட்கறாங்க. இன்னொரு குரூப் என்னன்னா, இல்ல நம்ம திமுகவோட நெருக்கமாவே இருந்துட்டு போயிடலாம், துணை முதலமைச்சர் பதவியெல்லாம் வேணான்னு இன்னொரு குரூப் சொல்லுது. விடுதலை சிறுத்தை கட்சியிலேயே ரெண்டு விதமான குரூப் இருக்கு. இப்ப இந்த aadhav Arjuna இந்த மாதிரி பேச பேச அது திமுகவிற்கு ரொம்ப கடுப்பாகி போச்சு. என்னடா இந்த ஆளு இப்படி பேசிட்டு போறாரு அப்படின்னு. இப்போ சமீபத்துல விஜய் அவர்களை வைத்து ஒரு புத்தக வெளியீட்டு விழா, எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தக வெளியீட்டு விழா. இந்த புத்தக வெளியீட்டு விழாவை முழுவதுமாக செலவை ஏற்றுக்கொண்டு அந்த விழாவை நடத்தி முடித்தவர் இந்த aadhav Arjuna. சரிங்களா, செலவெல்லாம் இவரோடதுதான். இப்போ விஜயை வச்சு அந்த புத்தகத்தை வெளியிடுறாரு. அதுல இந்த aadhav Arjuna பேசுகிறார், திமுகவிற்கு எதிராகத்தான் பேசுகிறார். அதே போல விஜயும் பேசுறாரு. அவர் தெரியும் அவர் திமுகவுக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு நபருங்கிறது. அப்ப அவர் பேசுனதும் வந்து ரெண்டு பேரும் பேசுனதை வச்சுக்கிட்டு அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆடியன்ஸ் மத்தியில வந்து ஒரு குழப்பம் வந்து உள்ளாகுது. புத்த மதத்தை தூக்கி பிடிக்கிறாரு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு நபர் கொடியை தூக்கி போட்டுட்டு அந்த கூட்டத்தை விட்டு வெளியே போறாரு. இலங்கையில லட்சக்கணக்கான தமிழக மக்களை, தமிழர்களை வந்து கொன்று குவித்த இந்த புத்த மதத்துக்கு ஆதரவாக விஜய் பேசிவிட்டார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வெளியே போறாரு. இன்னொரு பக்கம் aadhav Arjuna ஏன் இதை நடத்துறாரு, விஜய் வந்து அவரே இந்த விழாவை நடத்தி இருக்கலாமே அப்படின்னு இன்னொரு பக்கம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சண்டை போட்டு ஒரு குரூப் வெளியே போகுது. இந்த மாதிரி அந்த விஜயுடைய அந்த விழாவிலேயே வந்து பல்வேறு சர்ச்சைகள் நடந்துகிட்டு இருந்தது. இப்ப அந்த விழாவுல விஜயோடு சேர்ந்து கொண்டு aadhav Arjuna பேசுனதுனால இதனால கடுப்பாகி போன திமுக தலைமை நம்ம சின்னவர் அவர் வந்து இப்ப என்ன பண்ணிருக்கிறாரு, thirumavalavan ஐ அழைத்து உடனடியாக aadhav Arjuna ரெட்டியை கட்சியை விட்டு நீக்குங்கள், இல்லைன்னா வந்து உங்களை கூட்டணியில சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டலை விட்டுருக்கிறாரு நம்ம சின்னவர். உடனடியாக பயந்து போன thirumavalavan ஆதவ் அர்ஜுனாவை நீக்கிவிட்டார். கட்சியிலிருந்து நீக்குவதாக அறிவிக்கிறோம் அப்படின்னு இன்று அறிவிப்பெல்லாம் வெளியிட்டுட்டார். இப்ப இங்கதான் பிரச்சனையே ஆரம்பிச்சிருக்கு. என்ன அப்படின்னா, விடுதலை சிறுத்தை கட்சியில ரெண்டு விதமான குரூப் இருக்குன்னு சொன்னோம். அதாவது thirumavalavan துணை முதலமைச்சர் ஆகணும், அவருக்கு வந்து பெரிய பதவி கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற ஒரு குரூப். இன்னொரு குரூப் திமுகவுக்கு ஆதரவாகவே இருந்துட்டு போயிடலாம், அதாவது திமுகவுக்கு அடிமையாவே இருந்துட்டு போயிடலாம், நமக்கு பதவியும் வேணாம் ஒன்னும் வேணாம், ஒரு ஒரு எலெக்ஷனுக்கும் ரெண்டு சீட்டு கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு குரூப். இப்போ விடுதலை சிறுத்தை கட்சியில இன்னொரு குரூப் உருவாகி இருக்கு, அதுதான் விஜய் ரசிகர் பட்டாளம். thirumavalavan வந்து பறையர் சமூகத்தை வைத்து அரசியல் செய்கிறார். ஆனா அந்த சமூகத்திலேயே விஜய்க்கு லட்சக்கணக்கான ரசிகர்கள் என்பவர்கள் இருக்கிறார்கள். அப்படி பார்க்கும்பொழுது இந்த விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்கள் என்ன பண்றாங்க, நாம ஏன் விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்கணும், நம்ம தலைவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அந்த கட்சிக்கு ஆதரவா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து நிறைய இளைஞர்கள் அடுத்தடுத்து விஜய் அவர்களுடைய கட்சி பக்கம் போயிட்டு இருக்காங்க. இப்ப இந்த விஷயம் thirumavalavan உக்கு தெரியுது. என்னடா அது விஜய் வந்த உடனே வந்து நிறைய இளைஞர்கள் அவர் பக்கம் போறாங்க, இந்த ஆதவ் அர்ஜுனாவும் வந்து விஜயை வச்சுக்கிட்டு புத்தக வெளியீட்டு விழா வைக்கிறாரு, நாம இவருக்கு நம்ம கட்சியில போஸ்டிங் போட்டு கொடுத்துருக்கோம், நம்ம தலைவர் நம்ம முதலாளி சின்னவர் வந்து நம்மளை போட்டு மிரட்டுறாரு, இப்ப என்னடா பண்றது அப்படின்னு நல்லா உட்காந்து யோசிச்சு நம்ம திருமா அண்ணன் ஆதவ் அர்ஜுனாவை கட்சியை விட்டு நீக்கிட்டாரு. இப்ப இதன் மூலமாக அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நான் ஏன்னா வந்து துணை முதலமைச்சர் பதவியெல்லாம் கேட்க மாட்டேப்பா, அதுக்கெல்லாம் நான் ஆசைப்பட மாட்டேன், திமுகவுக்கு காலங்காலமா நான் அடிமையா தான் இருப்பேன், எங்க சின்னவர் என்ன சொல்றாரோ நாளைக்கு சின்னவரோட புள்ள வந்து என்ன மிரட்டினாலும் நான் அவங்க காலில் போய் விழுவேன், இப்படித்தான் நான் இருப்பேன், இஷ்டம் இருந்தா நீங்க கட்சியில இருங்க, இல்லைன்னா வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி தான் thirumavalavan நடந்துக்கிறாரு. சின்னவர் வந்து சொல்லிட்டாரு அப்படின்னா thirumavalavan ஏன் பயப்படணும்? thirumavalavan ஒரு மூத்த அரசியல்வாதி, உதயநிதியை விட அனுபவம் மிக்க ஒரு அரசியல்வாதி. எதுக்கு தேவையில்லாம உதயநிதி ஸ்டாலின் சொன்ன உடனே பயந்துகிட்டு ஆதவ் அர்ஜுனாவை கட்சியை விட்டு நீக்கிறாரு? நான் வந்து திமுகவுக்கு அடிமைதான், திமுகவுக்கு கொத்தடிமைதான் அப்படிங்கிறத மறுபடியும் நிரூபிச்சிருக்கிறாரு thirumavalavan. இப்ப இதனால ஏற்பட்ட மோதல் கட்சிக்குள்ள பிளவாகி இருக்கு. திமுகவிற்கு எதிராக விடுதலை சிறுத்தை கட்சியிலே ஒரு குழு உருவாகியிருக்கு. ஏன்னா நம்ம தலைவருக்கு இவங்க பெரிய போஸ்டிங் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, thirumavalavan ஏ வந்து திமுக கிட்ட அடங்கி போறாரு, நாம ஏன் திமுகவுக்கு அடங்கி போகணும்? விடுதலை சிறுத்தை கட்சியோட வாக்குகள் இல்ல அப்படின்னா திமுக வெற்றி பெறாது. விடுதலை சிறுத்தை விடுதலை சிறுத்தை கட்சியால தான் திமுக ஒவ்வொரு தேர்தலிலும் வெற்றி பெறுகிறது. அதிக வாக்குகள் என்பது நம்ம கட்சியால தான் அவங்களுக்கு போகுது.
அதனால நாம ஏன் திமுகவுக்கு அடிமையா இருக்கணும், நம்ம தலைவர் வந்து தனித்து நிக்கலாமே, இல்லைன்னா விஜயோட கூட்டணி வைக்கலாமே, விஜயும் திருமாவளவனும் சேர்ந்தாங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்குமே எலெக்ஷன்ல அப்படின்னு விடுதலை சிறுத்தை கட்சியில ஒரு குரூப் வந்து புதுசா கிளம்பி இருக்குது. இப்படி மூன்று விதமான குழுக்களாக தற்பொழுது விடுதலை சிறுத்தை கட்சி பிரிந்து கிடக்கிறது. இதனால thirumavalavan குழம்பி போய் உட்கார்ந்துருக்கிறாரு. என்ன பண்ணலாம், இப்படி கட்சி மூணா பிரிஞ்சிருக்கே. ஒண்ணு, இந்த aadhav Arjuna சொன்ன கருத்தை ஏத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு குழு, இன்னொன்னு thirumavalavan திமுக அடிமையாகவே இருக்கட்டும், நம்மளும் திமுகவுக்கு கொத்தடிமையாகவே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப், இன்னொரு பக்கம் விஜய்க்கு ஆதரவாக thirumavalavan போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஆதரவான ஒரு குரூப். இப்படி விடுதலை சிறுத்தை கட்சியில மூன்று குழுக்கள் பிரிந்து கிடக்கிறது. இதுல திருமாவளவனுக்கு ஆதரவாக ஒரே ஒரு குழு தான் இருக்கு. இப்படி விடுதலை சிறுத்தை கட்சியானது தற்பொழுது சிதறி கிடக்கிறது. அது போக திமுக கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகளாகட்டும் இல்ல மூத்த நிர்வாகிகளாகட்டும், இவங்கெல்லாம் என்ன புலம்புறாங்க அப்படின்னா, thirumavalavan ஏதோ டபுள் கேம் ஆடுறாருங்க, இந்த aadhav Arjuna ரெட்டியை வைத்துக்கொண்டு ஏதோ ஒரு டபுள் கேம் ஆடுறாரு, இந்த aadhav Arjuna மூலமாக திமுகவை மிரட்டி பார்க்கிறார் thirumavalavan அப்படின்னு சீனியர்கள்லாம் ஸ்டாலின்ட்ட போயிட்டு பத்த வைக்கிறாங்க. எங்க திருமா வந்து இவர் நேரடியா பேசுறதுக்கு பயந்துகிட்டு இவர் aadhav Arjuna மூலமாக நம்மளை மிரட்டி பாக்குறாரு, நீங்க அதிக சீட்டு கொடுக்குறீங்களா இல்ல நான் விஜய் பக்கம் போட்டுமா அப்படின்னு thirumavalavan இப்படி மிரட்டுறாரு, சுத்தி வளைச்சு மிரட்டுறாருன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் எல்லாம் போயிருக்குது. மாவட்ட அளவுல இருக்கக்கூடிய நிர்வாகிகளுமே ஸ்டாலின்ட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க, திருமாவளவனை கொஞ்சம் அடக்கி வைங்க, thirumavalavan வந்து டபுள் கேம் ஆடுறாரு, அவர் நமக்கு எதிராக திசை திரும்புவதற்கான வாய்ப்பு இருக்கு, ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல thirumavalavan எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, திருமாவளவனை இப்பவே தட்டி வைங்க அப்படின்னு சொல்லி திமுக தலைமைக்கு கடுமையான அழுத்தம் என்பது தற்பொழுது சென்று கொண்டிருக்கிறது. அந்த அழுத்தத்தின் விளைவு தான் இன்னைக்கு நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திருமாவை தொடர்பு கொண்டு ஆதவ் அர்ஜுனாவை கட்சியை விட்டு தூக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொன்ன மறுகணமே thirumavalavan அதை செய்திருக்கிறார். ஆதவ் அர்ஜுனாவை கட்சியை விட்டு நீக்கி அறிவிப்பு வெளியிட்டு இருக்கிறார். கொத்தடிமைங்கிறத நிரூபிச்சுட்டாரு. ஆனா இப்படி விடுதலை சிறுத்தை கட்சி உடஞ்சிருக்கே, இதற்கு thirumavalavan என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறது இங்கே கேள்வியா இருக்கு. அடுத்ததா நீங்க எல்லாருமே நோட் பண்ணிருப்பீங்க, விஜய் அவர்களினுடைய அவர் கலந்துகிட்டார் இல்லையா அந்த புத்தக வெளியீட்டு விழா, அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழா, அதுல வந்து thirumavalavan கலந்து கொள்வதாக இருந்தது. ஆனால் thirumavalavan பின்வாங்கி விட்டார். இதற்கு காரணம் திமுக தலைமையோட மிரட்டல் தான் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. அது உண்மைதான், திமுக தலைமை சொல்லிட்டாங்க, அப்புறம் நம்மால அடங்கிட்டாரு. ஆனா இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு. இப்ப thirumavalavan அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல என்ன முடிவு எடுப்பார் கூட்டணி தொடர்பாக?
அப்படின்னு நமக்குள்ள வந்து சில கேள்விகள்லாம் எழும். thirumavalavan என்ன செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரும்பொழுது திமுகவிடம் thirumavalavan அதிக தொகுதிகளை கேட்பார். அந்த தொகுதிகளை வந்து திமுக தலைமை கொடுக்காத பட்சத்தில் thirumavalavan அவர்கள் அதிமுகவோடு கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிமுக ஏற்கனவே விஜய் அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி வைப்பதற்காக. அதிமுகவும், அதாவது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவும் விஜய் அவர்களும் thirumavalavan இவங்க மூன்று பேரும் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுல காங்கிரஸ் வந்து திமுக கிட்ட அதிக தொகுதிகளை கேட்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அப்ப காங்கிரஸ் கேட்கக்கூடிய தொகுதிகளையும் திமுக கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்துல காங்கிரசும் அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள், thirumavalavan, விஜய் இவங்களோட கூட்டணியில இணைவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா இது வந்து நடப்பதற்கான வாய்ப்பு தொண்ணூறு சதவீதம் இருக்கு. இந்த முறை thirumavalavan கொஞ்சம் யோசிப்பாரு அப்படின்னு நான் நம்புறேன். இல்ல மறுபடியும் வேதாளம் முருங்கை மரம் தான் ஏறும் அப்படின்னா விடுதலை சிறுத்தை கட்சியை யாராலையும் காப்பாற்ற முடியாது. விடுதலை சிறுத்தை கட்சிக்கு தன்மானம் இருக்கிறது, திருமாவளவனுக்கு வந்து சுயமரியாதை முக்கியம், தன்மானம் முக்கியம் அப்படின்னு அவர் நினைச்சாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக கூட்டணியை விட்டு வெளியே வருவாரு. சோ என்ன பண்றாருங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.